இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுனுடைய வார்த்தைகள் எப்பொழுதுமே நமக்கு ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளாகத்தான் 99.5% இருக்கும். ஆனால் இயேசுனுடைய வார்த்தை ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் கடினமாக இருக்கும். அப்படி கடினமான சொல்லாடலில் ஒன்று இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். இயேசு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார், இப்படிப்பட்ட மனிதர் பிறவாமல் இருந்திருந்தால் அது அவனுக்கு நலமாக இருந்திருக்கும். ரொம்ப வேதனையான ஒரு வார்த்தையை இன்றைக்கு இயேசு உதிர்க்கிறார். இது யாரை பார்த்து அப்படின்னா யூதாஸ் இஸ்காரியோத்தை பார்த்து. எதற்காக இந்த வேதனையான வார்த்தையை இயேசு உதிர்த்தார் என்றால், அவன் கூடவே இருக்கிறான், இயேசு கூடவே, இயேசுனுடைய சீடர். ஏன்னா இயேசு அன்பு செய்த ஒரு சீடர், தனக்கென தேர்ந்தெடுத்த ஒரு சீடர், தன்னுடைய வாழ்நாளில் பல தியாகங்களை அந்த அன்பு சீடர்களுக்காக இயேசு செய்கிறார். இயேசு கூடவே இருந்து இயேசு எவ்வளவு நல்லவர் என்பதை அவர்கிட்ட இருக்கிற பாசிட்டிவ்னஸ் எல்லாத்தையும் அவன் பார்க்கிறான். ஆனாலும் கூடவே இருந்துட்டு அன்பு செய்கிற மாதிரி நடிச்சுட்டு கடைசி வரை நடிச்சுட்டு கடைசியில் இயேசுவை காட்டி கொடுக்கறதற்கு அவனே திட்டமிட்டான் பாருங்க. அந்த நம்பிக்கை துரோகத்தை நினைத்து இயேசு சொன்ன வார்த்தை இது. நடித்து இயேசுவை காட்டி கொடுத்தான் பாருங்க, அந்த வேதனையான அந்த நிகழ்வை நினைத்து இயேசு சொன்ன வார்த்தை இது. அன்பு மக்களே, அவர் சொல்கிறார், அந்த வேதனை ஏன்னா கூடவே இருந்தியே, ஏன் நான் உனக்கு இவ்வளவு செஞ்சேன், நீ என்னை அன்பு செஞ்ச மாதிரி காட்டி, ஆனால் இப்படி என்ன நீ காட்டி கொடுக்குறியப்பா என்கிற வேதனையோடு சொல்லக்கூடிய வார்த்தை தான் இந்த வார்த்தை. அன்பு மக்களே, இந்த வார்த்தையை இன்றைக்கி நாம் நம்முடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பார்ப்போமே. நம்ம கூட எத்தனையோ நபர்கள் இருக்கிறாங்க, நம்ம கூடவே இருக்கிறாங்க, நம்மளை அன்பு செய்கிறாங்க, நீங்கள் அவங்கள அன்பு செய்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் அவங்க நம்மளுக்கு எவ்வளவோ தியாகங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அப்படி கூடவே இருக்கக்கூடிய யாராவது ஒருவருக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த யூதாஸ் இஸ்காரியோத்து போல் நீங்கள் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பாருங்கள் அன்பு மக்களே. பல நேரங்களில் எனக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக, நான் புகழப்பட வேண்டும் என்பதற்காக, இல்லை என்றால் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு உயர்வான இடத்துக்கு போக வேண்டும் என்பதற்காக, பிறருடைய நற்பெயர் எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நம்ம கூடவே இருக்கிறவங்கள பல நேரங்களில் குழி தோண்டி புதைச்சிருக்கிறோம். உங்களை அன்பு செஞ்சுருப்பாங்க, எல்லாத்தையும் திறந்த மனதோடு உங்கள்கிட்ட பகிர்ந்திருப்பாங்க. இவன் என் நண்பன் தானே, இவன் என் உறவு தானே அப்படிங்கிற பார்வையில் ஒரு திறந்த புத்தகமாக உங்கள் முன்னாடி அவங்க உண்மையாக வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, கூடவே இருந்துட்டு அவங்கள அன்பு செய்கிற மாதிரி காட்டிக்கொண்டு வெளியே போய் அவங்களை குறித்து நீங்கள் அந்த காரியங்களை எல்லாம், அவங்க பகிர்ந்து கொண்ட காரியங்களை எல்லாம், உங்களை நம்பி பகிர்ந்து கொண்ட காரியங்களை எல்லாம், உங்களை நம்பி உங்கள் முன்னாடி உண்மையாக இருந்தாங்க பாருங்கள், அந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் வெளியே போய் பகிர்ந்திருப்பீங்க அப்படின்னா அது யூதாஸ் இஸ்காரியோத்து பண்ணின அந்த நம்பிக்கை துரோகத்திற்கு சமமான ஒரு காரியம் அன்பு மக்களே.
ஏன்னா அவங்க உங்களை நம்பினாங்கல்ல, அந்த நம்பிக்கைக்கு எதிராக தானே நீ இதை பண்ணீங்க. இது எப்போ நடக்கும்னா, பெரும்பாலும் ஒருத்தவங்க கூட நீங்கள் நல்லா இருப்பீங்க, அவங்க ரியலாக அன்பு செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களும் அன்பு செய்வாங்க, நீங்களும் அன்பு செய்வீங்க. ஆனால் ஒரு கட்டம் வரும், ஒரு கசப்பான நிலை வரும், ஒரு உணர்வு வரும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அவர் செய்த எல்லா நன்மைகளையும் மறந்துட்டு அவங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ்னஸை மட்டும் நீங்கள் வெளியே போய் பகிர்ந்துருப்பீங்க. அந்த பிரச்சனைக்கு பிறகு, அந்த சண்டைக்கு பிறகு, இதுவும் நம்பிக்கை துரோகம் தான் அன்பு மக்களே. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா உங்களை நம்பி தானே நிறைய விஷயங்களை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க, உங்களை நம்பி தானே அவங்க முன்னாடி அவ்வளோ உண்மையாக இருந்தாங்க. அதை எப்படி நீங்கள் போய் வெளியே சொல்ல முடியும்? உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு நிகழ்வில் ஒரு சின்ன சண்டை வந்துட்டு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை போய் வெளியே போய் சொல்லி அவங்களை எப்படி நீங்கள் அசிங்கப்படுத்த முடியும்? ஒருத்தனை கொல்வதும் ஒருத்தருக்கு அவப்பெயரை உருவாக்குவதும் ஒன்று தான். உயிரை எடுப்பதும் ஒன்று தான், ஒருத்தருக்கு அவப்பெயரை உருவாக்குவதும் ஒன்று தான் அன்பு மக்களே. இன்னைக்கு கொஞ்சம் உங்களை அலசி ஆராய்ஞ்சு பாருங்கள். அப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகத்தை நீங்களும் நானும் பண்ணியிருப்போம் அப்படின்னா, இன்றைக்கி ஆண்டவர் சொல்லக்கூடிய விஷயம், இப்படிப்பட்டவங்க பிறவாமல் இருப்பது நல்லது. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய துரோகம் நம்பிக்கை துரோகம் என்பதை நீங்கள் ஆண்டவர் பதிவு செய்கிறார். ஸோ அப்படிப்பட்ட செயல்பாடுகள் நமக்குள்ளே இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம். இல்லை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னா மன்னிப்பு கேட்டுட்டு, குறைந்தபட்சம் நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த நபர்களோடு நீங்கள் போய்ட்டு நான் அப்படி பண்ணுனேன், என்னை மன்னிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலை. பட் அவங்களை குறித்து அப்ரிஷியேட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்துங்க, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுங்கள், அவங்கள குறித்து நல்லதை பேசுங்க. லைஃப்பில் நம்ம அடுத்தவங்களை குறித்து தீமையானதை பேசுகிறதுக்காக நம்ம படைக்கவே படலை அன்பு மக்களே. நம்ம நல்லதை மட்டுமே பேச தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே தான் விவிலியம் மிக தெளிவாக சொல்கிறது, நீங்கள் எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு திரும்ப அளக்கப்படும். நீங்கள் இந்த நம்பிக்கை துரோகத்தை பண்ணுவீங்க அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரம் உங்களுக்கு என்ன திரும்ப வரும்? நம்பிக்கை துரோகம் தான் திரும்ப வரும். நீங்கள் அவங்கள குறித்து நல்லதையே பேசுவீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன திரும்ப வரப்போகிறது? நல்லது திரும்ப வரப்போகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஆண்டவர் தரக்கூடிய பாடம், நம்பிக்கை துரோகம் அறவே இருக்கக்கூடாது அன்பு மக்களே. அப்படி நம்ம செய்வோம் அப்படின்னா இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை காயப்படுத்துது. இப்படிப்பட்டவங்க பிறவாமல் இருப்பது நல்லது. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.